கூட வேலை செய்யற ஒரு ஆணோட நம்ம இது மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருந்தா நாளைக்கு அது நமக்கே அப்படி பேக் ஃபயர் ஆகும்னு யோசிச்சா அது வந்து இப்படி பண்ணியிருந்திருப்பாங்களா? இவங்களுமே பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்குள்ள போறாங்க. அதை வந்து வீடியோ எடுத்து வைக்கிறாரு. வீடியோ எடுத்து வச்சுட்டு அவரோட நீட்ஸ் எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் வந்துட்டு குழந்தைய பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு போறாங்க. 2 வயசு குழந்தை, யாருன்னே தெரியாத ஒரு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டோட பைக்ல போகணும் அப்படின்றது. இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பேசுறாங்க, நாளைக்கு அந்த பர்சன் இல்லைன்னா திருப்பி இன்னொரு பர்சனை வந்து தேடி போவாங்க. உங்களுக்கு ஆப்ல அது நடக்கும்ல, நேரா அது மாதிரி உங்களுக்கு கிடைக்க முடியுமா? நம்ம எங்க தேடி போக முடியும்?
வீடியோ கால்ல வந்து நார்மலா பேசுவாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அங்க வந்து அந்த செக்ஷுவல் திங்ன்றது கண்டிப்பா உள்ள வருது.
டெஃபினட்டா யா. ஏன் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பரா பெண்கள் கிட்ட பேச தெரியல, அப்ப அதை ஒரு டூலா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். அந்த காலத்துலலாம் நம்ம கொள்ளு தாத்தாக்கெல்லாம் வந்து 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி இருந்தாங்க அப்படின்னு ரொம்ப யதார்த்தமா நம்ம ஜாலியாகவே பேசிகிட்டு இருப்போம், சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அதுக்கப்புறமா மாரலியும் சரி இல்லை லால பார்த்தாலுமே அதெல்லாம் தவறான விஷயம் அப்படின்றது கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இது பனிஷபிள் அஃபென்ஸ் கிடையாதுன்ற விஷயமும் மாற்றப்பட்டுச்சு. அண்ட் இப்போ நிறைய டேட்டிங் ஆப்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. முக்கியமாக மேரேஜ் ஆன நிறைய பேரும் அந்த டேட்டிங் ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்ற நிறைய டேட்டாவும் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அந்த முக்கியமாக இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக NLP master practitioner Asha Bhagyaraj அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் இந்தியாவிலேயே வந்து அதிகமாக எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கிறது காஞ்சிபுரத்துலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஆப் தரவுகள் தான் நமக்கு சொல்லுது. முக்கியமாக தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கான்செப்டை ஃபாலோ பண்ணுறோம், ரொம்ப பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குறோம், கணவனே கண் கண்ட தெய்வம்னு நிறைய விஷயங்கள் அதிகமாக இந்த மாரலி நம்ம ஃபாலோ பண்ணுறது நம்ம தான் தமிழகத்தில். அதுவும் முக்கியமாக காஞ்சிபுரம் இதில் முதலிடம் வகிக்குது அப்படின்னா மேபி இந்த மாதிரியான மாரலி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்கிறதுனால தான் இது அதிகமாக இருக்கா?
சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டேட்டாவே வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. எத்தனை பேர் ஒரிஜினல் அக்கௌண்ட்டை வச்சு இது மாதிரியான ஆப்பில் வந்து லாகின் பண்ணுவாங்க, ரைட்? இத்தனைக்கும் வந்து ஆஷ்லி மேடிசன் நினைக்கிறேன் அந்த ஆப் பேர். அதில் வந்து ஃபேக்கான ப்ரொஃபைல் ஃபோட்டோலேருந்து டேட்டாலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்காக கொடுக்கறதுனால நம்ம அந்த டேட்டா அந்த விஷயம் வந்து எவ்வளோ தூரம் உண்மைன்றது தெரியாது. ஆனால் கவுன்சிலிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மேரீடாக இருக்கிறவங்களும் கமிட்டடாக இருக்கிறவங்களுமே இந்த அடல்ட்ரி விஷயத்தில் வந்து நிறைய இருக்கிற மாதிரியான கிளைண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து இப்போ ரீசண்டாக வராங்க. எதனால் இது நடக்குது? அந்த காலத்துலேருந்தே இந்த காலம் வரைக்கும் எதனால் நடக்குது அப்படின்னா, மென் அண்ட் உமன் ரெண்டு பேருக்குமே வந்து emotional sexual needs, okay, after marriage வந்து இதுதான்.
உமன் வந்து they are emotionally bonded to men. Okay. And மென்னுக்கு வந்து அந்த செக்ஷுவல் பாண்டிங் வந்து ப்ரையாரிட்டியாக இருக்கும் அப்படின்றது. But there are few mens wherein அவங்களுக்குமே அந்த எமோஷ்னலி வந்துட்டு தேவைப்படுறவங்களும் இருக்காங்க.
அந்த பாண்ட் தேவைப்படும்.
ஸோ இது ரெண்டுமே மியூச்சுவலாக கிடைக்காத போது அவங்க வெளியில் இருக்கிறவங்கள தேடி போகிறாங்க.
ஸோ இதில் 2 விதமாகவும் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து எனக்கு பேசிக்கான கேர் எதுவுமே கிடைக்கலன்றதுக்காக வெளியே தேடி போகிறவங்க. இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப கேரிங்காக இருக்காங்க, ரொம்ப அனாயிங்காக இருக்குது, டூ மச் கேரிங்கே ஒரு இடத்துல அனாயிங்காக ஃபீல் பண்ணுறேன், ஸோ அதனால தான் வெளில வரேன், அவங்க ரொம்ப வெகுளியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல. இது 2 பக்கமும் இருக்கிறதுனால எப்படி தான் ஒரு பார்ட்னரை நம்ம ட்ரீட் பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்ற கன்ஃபியூஷனில் இருக்காங்களே.
ம். தெரியும். ஃபைன். இந்த இடத்துல எனக்கு 2 நீங்க சொன்ன இதே மாதிரி 2 கிளையண்ட்ஸ பத்தி பேசணும்னு நெனைக்கிறேன். ஒரு கிளையண்ட்டு she is a woman. ரொம்ப பெரிய கன்சர்ன்ல வந்து வொர்க் பண்றாங்க. பெரிய பொசிஷன்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீட்ல வந்து ஹஸ்பண்ட் வந்து ப்ராப்பரான அந்த எமோஷனல் கேர், அதாவது எப்பயும் சமைக்கிறது எல்லாம் நடக்குது. குழந்தைங்களும் இவங்களே தான் பார்த்துக்கிறாங்க, பண்றாங்க. ஹஸ்பண்ட் வந்து இவங்களுக்கு இருக்கிற அந்த மன வலிகளோ, இல்ல வந்து இவ்ளோ வேலை செஞ்சுட்டே இருந்தா லைஃபே ஒரு மெக்கானிக்கலா ஆகும்ல. அத பேசுறதுக்கு கூட வந்து ரெடி ஆகல. ஸோ இவங்களுக்கு அப்போ வந்து பார்த்தா, இவங்கள விட 9 இயர்ஸ் கம்மியா ஒரு பையன் வந்து ஆஃபீஸ்ல ஜாயின் பண்றாங்க. இவங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல அது வந்து டெவலப் ஆகுது. அதுவே வந்து ஒரு ஸ்டெப் அஹெட்டா போயி, யூசுவலாவே வுமன் வந்து என்ன பண்ணுவாங்க, இது மாரி வந்து ஓகே உனக்கு வலிக்குதா? நான் இத செய்யட்டுமா? அத செய்யட்டுமான்னு ஒரு அக்னாலெட்ஜ்மென்ட் தரும்போது, வுமன் வந்துட்டு அந்த ஒரு பாண்டிங்குள்ள போயிடுறாங்க. இப்போ பாண்டிங்குள்ள போகும்போது 2 பேருமே அத அப்படிதான் கொண்டு போறாங்க. Okay. More than a friendship அப்படின்ற மாரி கொண்டு போறாங்க. அட் ஒன் பாயிண்ட் அந்த பையன் வந்துட்டு இந்த வுமன பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்க்கு கூப்பிடுறாரு. அப்ப அந்த வுமன் வந்து அந்த இடத்துல நோன்றத ஸ்டாப் பண்றாங்க. அந்த பவுண்டரீஸ அந்த இடத்துல வைக்கிறாங்க. நம்ம பேசலாம், பண்ணலாம். பட் இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். அப்ப அந்த பையன் வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்றான். ஸோ இந்த இடத்துல என்ட்ட கவுன்சிலிங் வராங்க.
ஓகே. ஸோ இவங்களுக்கு தேவையான அந்த எமோஷனல் நீட் கிடைச்சிருச்சு. அந்த பையனுக்கு தேவையான செக்ஷுவல் நீட் அங்கே வந்து பிளாக் ஆயிடுச்சு.
வந்து வரல. ஓகே. இப்பயும் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னால அந்த பையன் கூட பேசாமலாம் இருக்க முடியாது.
ம்.
எனக்கு பேசணும். But I cannot go into this physical relationship அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. See, after so many sessions I made her to realise that வந்து ஒரு உங்களால இன்னொரு ஒரு ஆண் கூட இப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்ல கன்டின்யூ பண்ணவே முடியாது.
okay. ம்.
ஏன்னா அந்த பையனோட பிரையாரிட்டி இதுதான்றது தெரிஞ்சிருச்சு. ஓகே. உங்களுக்கு வேற மாதிரி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட ஹஸ்பண்டுமே ஒரு செஷனுக்கு வர சொல்லி, உங்களுக்கு இது மாதிரியான ஒரு இஷ்யூ வந்து பத்தி பேசாம, how to take care a wife அப்படின்ற மாரி செஷன் குடுத்து, அவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம சரி பண்ணோம். இது வந்து ஒன் பாயிண்ட்.
ஓகே.
2வது இதே மாரி ஒரு ஒய்ஃபு நீங்க சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் வந்து எப்பயுமே கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு இதில் வெளியில் அனுப்புறது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாது. அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசினா கூட வந்து லவுட் ஸ்பீக்கரை போட்டு பேசுறது. ஓகே, இது மாதிரி வந்துட்டு நான் கூடவே இருக்கணும், நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. இப்போ ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்க. இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகுது. பட் இங்கே என்ன ஆயிடுதுன்னா, அந்த ஒரு ஒன் பாயிண்ட்ல இவங்களுமே ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறாங்க. அதை வந்து வீடியோ எடுத்து வைக்கிறாரு. வீடியோ எடுத்து வச்சுட்டு அவரோட நீட்ஸ் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்துட்டு கூப்பிடுறாங்க.
ம், ம்.
ஓகே, எஸ் அப்படின்ற இது மாதிரி ரெண்டு விதம்.
அது கிட்டத்தட்ட வேற மாரியான ஒரு ட்ராக்ல போயிடுச்சு.
இப்போ வந்து ஈவன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி அடல்ட்ரியில் இன்வால்வ் ஆகிறவங்க இருக்கிறவங்க வந்து பார்த்தா கடைசியாக அது எங்கே போய் முடியுது? It is not a criminal case, it's a civil case தான். ஆனால் கடைசியாக அது எங்கே போய் முடியுது?
ம்.
நிறைய நம்ம ஆன் டெய்லி பேசிஸில் பார்க்குறோம்ல, குழந்தைங்களை
ம்.
சாகடிக்கிறதா இருக்கட்டும், ஹஸ்பண்டை ஆமாம் விட்டுட்டு போகிறத விட அவங்க ஒரு க்ரைம் பண்ணுற அளவுக்கு வந்து it is ending.
விட்டுட்டு போயிடுறாங்க. So அது ஒரு அழகான விஷயமா லைஃப் லாங் கேரி அவுட் ஆகவே முடியாதுன்ற மாரி சொல்றீங்க.
Yes, டெஃபினட்டாக முடியாது.
எக்ஸ்ட்ராவா ஒரு அஃபேர் இருக்கிறது.
எப்படி அது முடியும்? See, either if you don't like a person, நீங்கள் மேரிட் பர்சனை பிடிக்கல, you have to step out of the relationship. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து யார் கூட வாழணுமோ நீங்கள் வந்து வாழலாம். பட் ஏற்கனவே ஒரு மேரிட் பர்சனோட இருக்கிறீங்க, உங்களுக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க, நீங்கள் மட்டும் இந்த ட்ராமாவில் இருக்க போகிறதில்ல. நாளைக்கு உங்கள் கணவரோ இல்லை மனைவியோ இல்லை உங்களோட குழந்தைங்களோ எல்லாருமே இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க, ரைட்?
ஸோ நீங்க சொல்ற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு அப்படின்னா, அது ஏதோ ஒரு வகையில ஒரு 3 வகையா கூட நம்ம சொல்லலாம். ஒண்ணு ஃபினான்ஷியலா பெருசா டேமேஜ் பண்ணிடும். அப்படி இல்லன்னா ஒருத்தவங்களோட நேம ரொம்ப பெருசா டேமேஜ் பண்ணிடுது. அப்படி இல்லன்னா அத தாண்டி இப்ப இந்த குழந்தையோட உயிர் போறது, இல்ல ஹஸ்பண்டே வந்து தெரிய வருதுன்னா, இல்ல ஒய்ஃப்க்கு தெரிய வருதுன்னா, அவங்க ஏதோ ஒரு தவறான முடிவு எடுத்து சூசைட் பண்ணிடுறாங்க. ஒரு உயிர் போகுது. இந்த மாரி ஏதோ ஒரு 3த்துல ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு முடிவுல தான் போய் முடியுது. அதுவும் இத குற்றத்த பண்ற குற்றம்னு சொல்ல முடியாது. இந்த ஃபீலிங் வரும்போது அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இது ஏதோ ஒரு ரொம்ப பேடான ஒரு சிச்சுவேஷன்ல தான் போய் முடிய போகுதுன்னு. ஆனா அந்த முடிவு தெரிஞ்சாலுமே இன்னொருத்தவங்க மேல அந்த ஈர்ப்பு வருது. அத நம்ம இன்னும் கன்டின்யூ பண்ணணுன்ற ஒரு ஸ்டேட் இருக்குல்ல. அத எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
சைக்காலஜி படி பார்த்தா அந்த ரிலேஷன்ஷிப் அது வந்து அந்த இன்டிமசிக்குள்ளே போகும்போது ஆப்வியஸாக நம்மளோட பிரெயினில் வந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அந்த டொப்பமைன் வந்து செக்ரிகேட் ஆகுது. ஸோ அது வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளை யோசிக்கவே விடாது. நம்மளுக்கு ப்ளஷர் வருது, நம்மளுக்கு ஹாப்பி ஹார்மோன் செக்ரிகேட் ஆகுது. இப்போ நீங்கள் வந்து இது தவறும் தெரிஞ்சும் ஏன் பண்ணுறாங்க இப்போ? ஓகே, இன் ஒன் வே நீங்கள் சொன்ன மாதிரி எய்தர் அது ஃபினான்ஷியலி அவங்கள நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், இல்லை எமோஷ்னலி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், இல்லை ஃபிசிக்கலி அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், ரைட்? அப்போ நமக்கு அந்த நீட்ஸ் தான் பெருசாக தெரியும் போது இன்கேஸ் அதை சுற்றி நடக்கிற விஷயங்களெல்லாம் நம்ம மறைக்க ஆரம்பிப்போம், பொய் சொல்லுவோம். ஓகே, வேறு என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகே, ஈவன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தோம், ஒரு குழந்தைய பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு போறாங்க.
ம். அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க.
2 வயசு குழந்தை.
ம்.
நீங்களும் பார்த்துருப்பீங்க அதுல. ஓகே. அதுவும் ஒரு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டோட யாருன்னே தெரியாத ஒரு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டோட பைக்ல போகணும் அப்படின்றதுக்காக 2 வயசு குழந்தைக்கு முதல்ல பேசக்கூட வராது.
ம்.
ஓகே. தான் பெத்த குழந்தை எப்படி ஒரு என்ன ஒரு மைண்ட் செட்ல, என்ன ஒரு இன்டென்ஷன்ல விட்டுட்டு போறாங்க அங்க. ஓகே. ஏதோ அந்த ஒரு நல்ல நேரம் போலீஸ் வராரு, ப்ராப்பரா வந்து எடுத்து குடுக்குறாங்க. இப்ப வேற யாராவது ஒரு தவறான ஆள்கிட்ட போய் மாட்டுனுச்சு அந்த குழந்தை, அந்த குழந்தையோட நிலைமை இதுதான்.
அந்த குழந்தை மாட்டியிருந்ததுன்னா.
நம்ம எப்பயுமே இந்த விஷயத்துல இல்லன்னு மேம். ஓகே. ஒரு ஒரு செயல நம்ம செய்யறோம்னா, கன்க்ளூஷன் என்ன? அதோட ஃபைனல் டெஸ்டினேஷன் என்னன்னு நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த ஒரு தவறுமே செய்யவே மாட்டோம். நான் குழந்தைங்க கிட்டலாம் சொல்றது அதான். நீ இன்னைக்கு காசு வந்து வீட்டுக்கு தெரியாம எடுக்கணும்னு நீ நெனைக்கிற. ஏதோ ஒண்ணு சாப்பிடணுன்றதுக்காகவோ, இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகணும் அப்படின்றதுக்காக நீ எடுக்கிற. அதோட ஃபைனல் அவுட்கம் என்ன ஆகும்? இதே மாரி நீ பண்ணிட்டே வர. உங்க அப்பா, அம்மாக்கு கடைசியா தெரியுது. என்ன நடக்கும்ன்றத நீ யோசிச்சின்னா, உன்னால அந்த தவற செய்ய முடியாது.
ம்.
எந்த தவறுமே அப்படிதான்.
ஆனா ஒரு எக்ஸ்ட்ரீம் கோர் அளவுக்கு போறதுக்கு எப்படி முடிவெடுக்க முடியுது? இப்ப குழந்தைகளையே கொன்னுடுறதுக்காக மருந்து குடுத்து, இப்ப இந்த அபிராமி கேஸ் கூட நம்ம பார்த்திருப்போம். இப்ப தான் தண்டனை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. அவங்க தான் பெத்து அந்த குழந்தைய கஷ்டப்பட்டு எப்படியும் வளர்த்துருப்பாங்க. அந்த தாய் பாசம்ன்றது எப்படியும் இருந்திருக்கும். அதையும் தாண்டி கொஞ்ச நாள் பார்த்து பழகுன ஒருத்தவங்களுக்காக, இல்ல அங்க அந்த கம்ஃபர்ட்னஸ் இன்னும் அதிகமா இருந்துச்சா? இது ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸா இருந்திருக்குமா? இங்க ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருப்பாங்களா? என்ன காரணமா இருக்கும்? ஒரு உயிர எடுக்கிற அளவுக்கு, அதுவும் நம்மளால உருவான ஒரு உயிர், நம்ம பார்த்து வளர்த்துருக்கோம் அப்படின்றப்போ, அந்த உயிரையே எடுக்கிற அளவுக்கு ஒரு மனப்பான்மைக்கு எப்படி போயிருப்பாங்க அந்த டிராவல்?
நான் ஏற்கனவே சொன்ன மாரி நம்மளோட நீட்ஸ சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கும்போது, நம்மளுக்கு வர எந்த ஒரு தடைகளுமே அத வந்து நீக்கணும் அப்படின்றதான் நினைப்போம். அது ஒரு உறவா இருந்தாலும் சரி, இல்ல வேற விஷயங்களா இருந்தாலும் சரி, அதுதான் வந்து இந்த இடத்துல நடந்திருக்கு. நீங்க சொன்ன மாதிரி திருப்பி அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போகணுன்ற அந்த பெயினா இருக்கலாம். ஓகே.
ம்.
இங்க வந்து இன்னொன்னு நான் சொல்றேன். மென்ன வந்து பொறுத்தவரைக்கும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, காலையில பிரச்சனைய நைட்டே முடிச்சுருவாங்க.
ம். ம்.
ஓகே. ஆனா வுமன் அப்படி கிடையாது. பாஸ்ட்ட திருப்பி, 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 திருப்பி அவங்க வந்துட்டே இருப்பாங்க. ஓகே.
ரீகால் பண்ணிட்டே இருப்பாங்க.
ரீகால் ஆமா. அதாவது இங்க ஹஸ்பண்ட் வந்து மன்னிப்பு கேட்டாலும், ஒய்ஃப் வந்து "நீ அப்ப பேசினல்ல, நீ அத பேசினல்லன்ற" மாரி திருப்பி தான் வந்துட்டு அவங்க வந்து அத தான் செய்வாங்க.
ம்.
அப்ப இப்ப யாரு நம்மளுக்கு வந்து நமக்கு ஏத்த மாதிரி யார் நம்மள்ட்ட பேசுறா? யார் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல வந்து நம்மளுக்கு குடுக்குறாங்களோ, அவங்க கூட தான் அந்த ரிலேஷன்ஷிப்ப டெவலப் பண்ணணும்னு அவங்களுக்கு தோணும்போது, நடுவுல வர எல்லா ரிலேஷன்ஷிப்புமே அவங்க வந்து நீக்கிடணும் அப்படின்றத நினைப்பாங்க. இதுல தான் பெத்த குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை, எய்த்த வீட்டு குழந்தைன்றதே கிடையவே கிடையாது.
ஓகே. ஓகே.
ம்.
இப்ப சொன்ன மாதிரி இப்போ இந்த டேட்டிங் ஆப்ஸ்லாம் வரத்துக்கு முன்னாடி அவங்க மீட் பண்ற பீப்பிளே லிமிட்டடா இருந்திருப்பாங்க. ஒரு ஆஃபீஸ் இங்க போறோம், வரோம், இங்க பக்கத்து வீடு இந்த மாரி லிமிட்டடா இருப்பாங்க. இப்போ இந்த டேட்டிங் ஆப்ஸ்லாம் வந்ததும் ஒரு ஓப்பன் ஃபோரம் மாரி ஆயிடுச்சு. நெறைய பேர மீட் பண்றாங்க, நெறைய பேசுறாங்க. அண்ட் அதுல மேரிட் கப்பிள் மேரிடா இருக்கிறவங்க கூட உள்ள வராங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டீஸும் ரொம்ப வாஸ்ட்டா இருக்கு.
ம். ம்.
அண்ட் நேரடியாவே சொல்லிடுறாங்க. எனக்கு மேரிட்ன்னு சொல்றவங்க ஒரு பக்கம்னா, இல்ல நான் மேரிட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமா அவங்க எமோஷனலி சாட்டிஸ்ஃபை ஆகுறதும் இருக்காங்க.
பொய்யா? ம்.
ஸோ இந்த ஆப் தர நான் நேர்ல பார்த்து பேசினா தான் எனக்கு பயம்.
எங்களுக்கு மேபி ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சிரும், இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னும்போது, ஒரு குட்டி ஆப் தான் ஃபோனுக்குள்ளேயே இருக்கு. ஸோ அன்இன்ஸ்டால் பண்ணி கூட நான் ரீஇன்ஸ்டால் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல.
ஹைட் பண்ணி வச்சுப்பேன்.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அந்த அந்த எனக்கான அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும், எமோஷனல் நீட் வேணுன்றதுக்காக குட்டி குட்டி குட்டியா நம்ம குழந்தைங்ககிட்ட சொல்லுவோம், இந்த இந்த தப்புலாம் பண்ணக்கூடாது, மறைக்கக்கூடாதுன்னு. ஆனா அதே விஷயங்கள இவங்க பண்றாங்க இல்லையா?
ம்.
ஸோ இந்த ஃபேக்டர் எப்படி ஒர்க் ஆகுது?
<laughs> சி, அதுதான் இதில் வந்து ஏஜ் ஃபேக்டரே இல்லை, சரியா? நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது, நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆகுது, நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷன் கிடைக்குதுன்னா உங்களோட பிரெயினில் வந்து அதுதான் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். ஓகே, நீ உங்களை வந்து அதை வந்து எப்படி வந்து இப்போ ஒரு மோட்டிவேஷ்னலாக வந்து நீங்கள் ஒரு ரன்னிங் ரேஸ் ஏ ஓடு ஓடு சூப்பர் சூப்பர்னு சொல்கிற மாதிரி உங்கள் பிரெயின் வந்து யா கோ ஹெட், உனக்கு தேவை அந்த ப்ளஷர், எக்ஸைட்மெண்ட், உனக்கு அந்த பாடியில் வந்து எல்லாமே அந்த ஹாப்பியாக வந்து உனக்கு செக்ரிகேட் ஆகுதுன்னா it will push you, come on go and do it அப்படின்ற மாதிரி புஷ் பண்ணும். ஓகே, அப்போ வந்து இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்க, நாளைக்கு அந்த பர்சன் இல்லைன்னா திருப்பி இன்னொரு பர்சனை வந்து தேடி போவாங்க. உங்களுக்கு ஆப்பில் அது நடக்கும்ல, நேராக அது மாதிரி உங்களுக்கு கிடைக்க முடியுமா? நம்ம எங்கே தேடி போக முடியும்? இந்த ஆப்பில் வந்துட்டு on daily basis you can do that அப்படின்னு இருக்கும்போது டெய்லி அவங்களுக்கான அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் எல்லாமே வந்து சாட்டிஸ்ஃபை. இன்னும் வந்து கிளைண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் கிட்ட காது கொடுத்து கேட்க மாட்டார் ஹஸ்பண்ட். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ஏதோ ஒரு பர்சன் வந்து காது கொடுத்து அதை கேட்குறாரு அப்படின்ற போது they are ready to talk. அவங்களுக்கு அது ஃபைனலாக see there are few clients wherein இப்படி இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறாங்க, பட் அவங்களுக்குள்ள வந்து ஏதோ ஒரு எமோஷ்னல் பாண்டிங் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் டெய்லி பேசுவாங்க. ஏன் பேசுகிறாங்கன்னா எனக்கு இங்கே பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அதே மாதிரி தான் சி மென், நான் அதை தான் நான் முதல்ல சொன்னேன், மென் வந்து செக்ஷுவல் நீட்ஸ்க்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் அந்த எமோஷன் இருக்குது. இப்போ ஆஃபீஸ்லேருந்து வராங்க அப்படின்னா வந்தோடனே நான் உன்னை அதை வாங்கிட்டு வர சொன்னேன், இதை வாங்கிட்டு வர, ஏன் நீ செய்யலைன்ற போது என்னப்பா இன்னைக்கு உனக்கு ஆஃபீஸ் எப்படி போச்சு, உனக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததான்ற மாதிரி அந்த ஒரு எமோஷ்னலி வந்து வேர்ட்ஸ் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம இங்கே மாடாக உழைக்கிறோம், எப்போ பார்த்தாலும் காசு காசுன்ட்டு இருந்தா என்ன பண்ணுறதுன்ற மாதிரி அப்படியும் வந்து மென் வந்திருக்காங்க. அப்போ ஒரு ஒரு ஏதோ ஒரு ஃபீமேல் வந்து உங்கள்கிட்ட வந்து நீ இவ்வளோ கஷ்டப்படுற, உன் கஷ்டம்லாம் எனக்கு புரியுதுன்னு பேசும்போது ஆஹா இதுதான் நம்மளுக்கு ரைட்டான பர்சன், will continue அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த கண்டினியூ பண்ணோன்னா அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஃபைனல் டெஸ்டினேஷனை யோசிக்க மாட்டோம். அப்போ நம்ம கண்டினியூ பண்ணணும்னா இந்த ரிலேஷன்ஷிப்க்கு யாரெல்லாம் ஹிண்ட்ரன்ஸாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் நம்ம தூக்கிடணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க.
ஓகே. இப்ப நான் இந்த டேட்டிங் ஆப்ஸ்லயே இப்போ புதுசா வந்திருக்க இந்த ஃப்ரெண்ட் ஆப்ன்ற ஒண்ணு இருக்கு. அத பத்தி பேச ஆரம்பிச்சேன். ஏன்னா மத்த டேட்டிங் ஆப்ஸா இருந்ததுன்னா, ஓகே அவங்க பேசுறாங்க, அவங்களுக்கு புடிச்சிருக்குன்ற பட்சத்துல அவங்க மீட் பண்ணுவாங்க. இல்ல செக்ஷுவல் நீடோ எதா இருந்தாலும் அங்க ஒரு மியூச்சுவலான அந்த எமோஷனல் கனெக்ட் மட்டும் தான் இருக்கு. இல்ல செக்ஷுவல் நீடா இருந்தாலும் அத ஓப்பனா பேசிக்கிறது அது இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஃப்ரெண்ட் ஆப்ப பொறுத்தவரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓப்பனா ஒரு நீங்க 1 மினிட் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ருபீஸ் உங்களுக்கு கிரெடிட் ஆயிடும். மென் வந்து பே பண்ணுவாங்கன்னு சொல்லி இந்த மானிட்டரி பெனிஃபிட்டா கொண்டு வராங்க.
ஓ!
இத வேற வந்து நெறைய இன்ஃப்ளூயன்சர்ஸும் ப்ரமோட் பண்றாங்க.
அண்ட் அங்க உள்ள போய் பார்த்தோம்னா, நீங்க ஃபோட்டோ போட வேண்டாம், உங்களுடைய உண்மையான பேர் போட வேண்டாம். இந்த மாரி அத்தன்டிக்கா எதுவுமே பண்ண வேண்டாம்.
ம்.
இத அவங்க ப்ரமோட் பண்றது என்னவா பண்றாங்கன்னா, நீங்க வுமென்க்கு வந்து இது ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் அப்படின்றாங்க. ஆனா மென்னுக்கான அட்வர்டைஸ்மென்ட்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்க உங்ககிட்ட பெண்கள் கிட்ட பேசவே தெரியலையா? பேச தயங்குறீங்களா? இந்த ஆப்ப டவுன்லோட் பண்ணிட்டு பேச ஆரம்பிங்க. உங்களுக்கு அது வந்து பழகிடும் அப்படின்றாங்க. இது ஒரு கரெக்ட்டா இருக்குமா? எனக்கு என்னமோ இத பார்க்கும்போது ஒரு வுமன ஒரு கமாடிட்டியா யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாரி தான் தோணுது. ஸோ இது எப்படி Work ஆகுது?
Okay. So but this is really new to me. எனக்கு நான் இத வந்து கேள்விப்பட்டது கிடையாது. நீங்க சொன்ன அப்புறம் தான் எனக்கு தெரியுது.
ஓகே.
இது இன்ஃப்ளூயன்சர்லாம் பேசுறாங்கன்னா, நம்ப எத நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்றதே தெரியல. ஏன் மணி? அதாவது உமன பொறுத்தவரைக்கும் இப்ப வந்து எல்லாருமே இண்டிபெண்டன்ட்டா இருக்கணுன்றது நெனைக்கிறாங்க. ஓகே. அண்ட் அதே சமயத்தில எல்லாரும் வந்து நல்லா படிச்சு, நல்லா வந்து ஏர்ன் பண்ற நிலைமையில இல்ல. பட் நான் இண்டிபெண்டன்ட்டா இருக்கணும்னு நெனைக்கும்போது, அத ஒரு டூலா யூஸ் பண்ணிக்கிறாங்க இவங்க. அண்ட் மென்ன பொறுத்தவரைக்கும் இப்ப என்ன வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த ஜென்ஸி அதெல்லாம் சொல்றாங்கல்ல, இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க. ஏன் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்கன்னா, உங்களுக்கு ப்ராப்பரா பெண்கள் கிட்ட பேச தெரியல.
ம். ம்.
அவங்களுக்கு என்ன தேவைன்றதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. அப்ப அத ஒரு டூலா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபைனலி இந்த ஆப்ப யார் டெவலப் பண்ணாங்களோ அவங்க வந்துட்டு மில்லினியரோ, பில்லினியரோ அவங்க ஆயிடுவாங்க.
கண்டிப்பா நெறைய ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க.
அ ம்.
ஏன்னா இப்போ ஆடியோ காலுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்கு. வீடியோ காலுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்கு அப்படின்னும் பொழுது, அங்க ஃபர்ஸ்ட்டு பேசிடுறாங்க.
ஓ!
அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்ற பட்சத்தில வீடியோ காலுக்கும் மூவ் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த வீடியோ கால்ல வந்து நார்மலா பேசுவாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அங்க வந்து அந்த செக்ஷுவல் திங்குன்றது கண்டிப்பா உள்ள வருது.
டெஃபினட்டா. யாஹ்! பேரு வேணா ஃபிரெண்ட்ஸ் ஆப்ன்னு இருக்கலாம்.
அதுலயும் முக்கியமா ஆமா மேரிட் ஆனவங்களும் எனக்கு ஒரு சைடு இன்கமா இருக்கும்.
ம்.
என்னால குழந்தைய வச்சுக்கிட்டு வந்து வெளிய போய் வேல பார்க்க முடியல.
ஓ!
ஸோ இத வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வீட்லயே இருந்துட்டு குழந்தை தூங்கும்போது நான் பேசுறேன். குழந்தை இருந்தாலுமே நான் விளையாண்டுட்டு இருக்கும்போது பேசுறேன். ரொம்ப ஈஸியா இருக்கு ஏர்னிங்க்குன்ற மாரி சொல்றாங்க. இது எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
நீங்க இத பேச பேச பீயிங் அண்ட் பேரன்டல் கவுன்சிலர் இது குழந்தைகள எந்த அளவுக்கு இது மாரியான ஆப் பாதிக்கப்படும்ன்றது தான் என் மைண்ட்ல ஓடுது. அடல்ட்ஸ பொறுத்தவரைக்கும் பவுண்டரி செட் பண்ணணும் மேம்.
ம்.
ஓகே. ஈவன் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா இருக்கட்டும், எந்த ஒரு டேட்டிங் ஆப்பா இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு பவுண்டரிஸ் இருக்கணும். எல்லாருக்குமே வந்து ஹஸ்பண்ட் வந்து சரியில்ல, ஒய்ஃப் வந்து சரியில்லன்னா, ஆப்வியஸா இன்னொரு ஒரு பெண்ணையோ, இல்ல ஆணையோ வந்து நம்ப தேட தோணும். ஆனா, அந்த பவுண்டரிஸ் தெரிஞ்சிருக்கணும். நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு. I will not encourage அந்த பிசிக்கல் வயலன்ஸ், செக்ஷுவல் அப்யூஸா இருக்கட்டும்.
ம்.
இதெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கணுமா? நோ. ஓகே. பட் அத தவிர்த்து எதுவா இருந்தாலும் உங்க ஹஸ்பண்டும், ஒய்ஃபும் வந்து பேசுறதுக்கு ரெடியா இருக்காங்களா? Convince them. கடைசியா நம்ம அவங்கள வந்துட்டு கொலை பண்றோம்னு அளவுக்கு யோசிக்கிறவங்களுக்கு, நம்ம அத முன்னாடியே வந்து 2 பேரும் பேசி, இது நம்மளுக்கு சரி வருமா?
ம்.
வராதா? நான் என்ன மாத்திக்கணும்? நீ என்ன மாத்திக்கணும்? அப்படின்றத 2 பேருமே அந்த ஓப்பன் மைண்டடோட பேசணும் அப்படின்னா, நெறைய விஷயங்கள் இங்க சார்ட் அவுட் ஆகும். குழந்தைக்குமே சொல்லலாமே, "நீ சீக்கிரமா உங்க அப்பா, அம்மாவுக்கு காசு சம்பாரிச்சு குடுக்கலாம். நீ இது மாரி ஆப்பெல்லாம் யூஸ் பண்ண."
ஆமா.
அப்படின்றது குழந்தைங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா, இது எந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயத்துல கொண்டு போய் முடியும்ன்றது நம்மளால யோசிக்கவே முடியல.
கண்டிப்பா.
அதனால மணின்றது உனக்கு நீ படிச்சு முடிச்சு நீ ஒரு லெவலுக்கு போகும்போது உனக்காக என்ன வேலை இருக்கோ நீ அதை தான் பார்க்கணுமே தவிர்த்து இப்போ நீ மணி ஏர்ன் பண்ணுறதுனால ஒன்றுமே நடக்காதுன்றதை எஜுகேட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி எல்லா குழந்தைங்களுமே அந்த சீக்கிரமாக நம்ம பணம் சம்பாதிக்கணுன்ற அந்த ஒரு இன்டென்ஷனில் இருக்கிறாங்க.
ரன் பண்ணிட்டே இருக்காங்க. ஓகே. பட் இன்னொரு சோசியல் மீடியால இன்னொரு பக்கம் சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம ஜென்ரலா சொல்றோம். லவ்ன்றது ஒரு தடவ தான் வரணும்னு இல்ல. நீங்க லவ் பண்ற ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க, இல்ல வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா, மறுபடியும் நீங்க லவ் பண்ணலாம்.
ம்.
அவங்கள நினைச்சிட்டே வந்து நீங்க லைஃப் லாங் மூவ் ஆகணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னும்போது, இந்த லவ்வே வந்துட்டு அவங்க இருக்கும் பொழுதும் வரதுல என்ன தப்பு?
ம். ம்.
அது எப்படி அவங்க இல்லன்னா மட்டும் தான் வரணுமான்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்கல்ல. நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்ல வைக்கிறீங்க?
இதெல்லாம் வந்து இப்போ சொல்கிறாங்களே கிரிஞ்சுன்ற அது மாதிரியான இதுதான் எனக்கு தெரியுது.
<laughs>
இதெல்லாம் வந்து டயலாக்கா சொல்கிறதுக்கோ, மீமில் போடுறதுக்கோ, இல்லை யூடியூப்பில் வந்து ஃபாலோவர்ஸ் நிறையா வரணும், வியூஸில் நிறையா வரணும்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாம். பட் ப்ராக்டிக்கலி நிறைய பேர் இப்போ ப்ராக்டிக்கலான விஷயத்தை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகளுமே வருது.
ம், ம்.
நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின மாதிரி குழந்தைய நான் அப்படி பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு போக முடியுமான்ற ப்ராக்டிக்கலாக அந்த பெண் யோசிச்சா விட்டுட்டு போயிருப்பாங்களா?
ம்.
மாட்டாங்க. ஓகே, நம்ம கூட வேலை செய்கிற ஒரு ஆணோட நம்ம இது மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தா நாளைக்கு அது நமக்கே எப்படி பேக் ஃபயர் ஆகும்னு யோசிச்சா அது வந்து இப்படி பண்ணியிருந்திருப்பாங்களா?
மாட்டாங்க.
நான் பெத்த குழந்தைய நான் மருந்து வச்சு சாகடிக்கணுன்ற மாதிரி யோசிச்சிருந்தா இப்போ அந்த பெண்ணுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ஸோ யோசிக்கணும். இது வந்து இது கவுன்சிலிங்க்கே வரவங்க கூட எத்தனை பேர் அதை அக்செப்ட் பண்ணி ப்ராப்பராக இல்லை இல்லை ஒத்துக்க மாட்டேன், எனக்கு அந்த இன்னொரு பர்சனும் நான் ரெண்டு பேரோடையும் நான் இருப்பேன்ற போது that is their decision.
So இப்போ லாஸ்ட்டா ரொம்ப முக்கியமான கொஷின். இப்போ இந்த மாதிரி மேரிடாவே இருக்காங்க, ஒரு பாண்டட் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. இருந்தாலும் இன்னொருத்தவங்க மேல ஒரு எமோஷ்னலியோ இல்ல பிசிக்கலியோ அட்ராக்ஷன் வருது அப்படின்றப்போ, அவங்க முதல்ல என்ன பண்ணணும்? சொன்ன மாதிரி இந்த மாதிரியான எக்ஸ்டெண்டடான பிரச்சனைகள்ல போய் சிக்காம இருக்க என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முடிஞ்ச அளவுக்கு பேசணும். ஓகே, இந்த இடத்துல வந்து அப்படி பேச உட்காரும் போதில் அங்கே இருக்கிறது இங்கே இருக்க மெயின்லி உமன், ஓகேவா, பாஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காதீங்க. ப்ரெசண்ட்டில் வாங்க, ப்ரெசண்ட்டில் என்ன தேவையோ அதை மட்டும் பேசுங்க. ஓகே, அதை பேசினா அதே மாதிரி பேசும்போது மாமியார் மாமனார் நாத்தனாரெல்லாம் உள்ளே கொண்டு, it is between husband and wife. And இங்கேயுமே ஆணுக்குமே அதான் சொல்கிறேன், உங்களுக்குள்ளே வந்து சண்டைகள் பிரச்சனைகளை தான் நீங்கள் ரெண்டு பேரும் தான் அதை பேசி வந்து சரி பண்ணிக்கணும். ரெண்டாவது, இந்த சினாரியோ எனக்கு ஹஸ்பண்டும் நல்லா தான் இருக்கிறாங்க, ஒய்ஃபும் நல்லா தான் இருக்கிறாங்க, பட் சம்வேர் எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு கண்டினியூ பண்ண பிடிக்கல, அதனால் எனக்கு மற்றவங்க மேலே ஆசை வருதுன்ற போது அந்த இடத்துல you need to focus on something else you are interested, divert பண்ணணும் மைண்டை. Maybe read a book, search a new job, புதுசாக ஏதாவது கற்றுக்கோங்க, நிறைய மியூசிக் கேளுங்க. ஓகே, உங்களுக்கு எப்போல்லாம் அந்த எண்ணம் வருதோ நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். இல்லைப்பா நான் ஒரே ஒரு வாட்டி பேசிக்கிறேன் லாஸ்ட்டாக. ஓகே, இதெல்லாம் டீன்ஸ் வந்து என்கிட்ட கவுன்சிலிங் வர மாதிரி சொல்லிப்பாங்க, இன்னையோட ஆண்டி இன்னையோட நான் அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் பண்ணுறேன் ஆண்டி, ஆனால் கடைசியாக ஒரே ஒரு வாட்டி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்வாங்க. அப்படி இல்லையா, இல்லை நான் இனிமேல் பேசவே இல்லை ஆண்டி, ஆனால் என்னால் அது ஃபோட்டோஸ் எல்லாம் டெலீட் பண்ணி முதல்ல ஃபோனை கூட நான் டெலீட் பண்ணுவேன் அந்த இடத்துல. அதெல்லாம் பாசிபிள் கிடையாது. நீங்கள் ஃபோட்டோஸ் இருந்தால் again you will go to that memories. அது எல்லாமே எனக்கு அது மாதிரி நான் ஒரே ஒரு வாட்டி பேசிக்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி, இல்ல வாரத்துல ஒரு வாட்டி, it is not at all possible. நீங்க வந்து இல்ல எனக்கு வந்து இனிமே இந்த பெர்சனோட பேசினா இது தவறா ஆயிடும். ஓகே, நான் இந்த இடத்துல நான் பவுண்டரி செட் பண்ணணும்னு நீங்க நினைக்கும்போது, you should definitely focus on something else. Okay. That can be a physical activity. இன்னும் ரொம்பவே உங்களோட ஃபோக்கஸ வந்து அது மாத்தும். ஓகே. ஒரு ஜிம்முக்கு போறதோ, ஒரு ஸ்விம்மிங் பண்றதோ, ஓகே, ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா வேர்வை வரணும். அது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது செய்யும்போது, உங்களால வந்து இது மாரி தவறான சிந்தனைகள்லேருந்து வெளியில வரலாம். And finally meet a proper counsellor. எல்லாத்துக்கும் வந்து நெட்ல, கூகுள்ல இப்ப நிறையா ஏஐ ஆப்ஸ்லாம் இருக்கு. உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. When you talk to a third person with a professional, நம்ம என்ன தவறு செய்றோம்ன்றத ரியலைசேஷன் வரும். அப்ப நம்ம மாறலாம்.
Okay ma'am. சொன்ன மாரி நெறைய விஷயங்கள பத்தி பேசியிருக்கோம். முக்கியமா இந்த திருமணத்தை தாண்டிய பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான பேருக்கு இருந்திருந்தாலுமே, இப்போ வரக்கூடிய ஆப்ஸ் மூலியமா அந்த உணர்வுகள் எல்லாருக்குமே தூண்டப்படுது. அதனால நெறைய பிரச்சனைகள் வரலாம். அதை எப்படி பிரிவென்ட் பண்றதுன்றதையும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. எங்களோட ஜாயின் பண்ணி மக்களுக்கு அவேர்னஸ் குடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ma'am. Thank you.
Thank you.